நான் வரட்டுமான்னு கேட்டதும் நீங்க வான்னு சொல்லிட்டீங்களே.
ஏன், அதுல என்ன இருக்கு?
எப்படியும் நான் கேட்டதும் நீ எதுக்கு அவ்ளோ தூரம் வந்துகிட்டு, நானே போயிட்டு வந்துடுறேன்னு நீங்க சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஹனிமூன் ட்ரிப் போயிட்டு வந்ததுல இருந்து நல்ல சேஞ்ச் தெரியுது. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நீங்களே போயிட்டு வாங்க, எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் வீட்லயே ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரி ஈஸ்வரி.
ஏங்க, அப்புறம் இத போகும்போது மறக்காம கொண்டு போங்க.
என்ன இது?
ம், பிரிச்சு பாருங்க. ம், என்ன உங்க தங்கச்சிக்கு ப்ளூ கலர் தானே பிடிக்கும்? அவளுக்கு தான் நான் எடுத்துட்டு வந்தேன். அவளுக்கு பிடிக்காத கலரை அத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு கண்டிப்பா அப்செட்ல இருப்பா. இத கொண்டு போய் கொடுங்க, சரியாயிடுவா.
சரி.
யாரு?
ரேணுகா.
ஹலோ அண்ணே, வீட்டுக்கு வரேன்னு சொன்னியே, எத்தனை மணிக்கு வருவேன்னு அம்மா கேட்க சொன்னாங்க.
ஆ, ரேணுகா, நான் ஈஸ்வரி பேசுறேன்.
சொல்லுங்க அண்ணி.
சாரிம்மா, இன்னைக்கு உங்க அண்ணன் வரல, அவருக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு. சும்மா
அப்படியா அண்ணி? அண்ணா வரும்னு ரொம்ப எதிர்பார்த்தோம்.
எதிர்பார்த்தா அவர் வந்துருவாரா? அவர் இப்போ உனக்கு அண்ணன் மட்டும் இல்ல, என் புருஷனும் கூட. நான் சொன்னாதான் அங்க வருவாரு. என்ன ரேணுகா, சத்தத்தையே காணோம்?
ஒன்னும் இல்ல அண்ணி. சரி அண்ணி, நான் அப்புறம் பேசுறேன்.
ஏய் இரு, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அதெல்லாம் உன் அண்ணன் கிளம்பி ரெடியா தான் இருக்காரு. ஒரு செகண்ட் அப்படியே என்ன வில்லி ரேஞ்சுக்கு கற்பனை பண்ணி பாத்திருப்பியே.
சேச்சே, அப்படிலாம் இல்ல அண்ணி.